நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி. சுற்றுலா பயணிகள் தடை செய்யப்பட்ட சுற்றுலா ஸ்தலங்கள் செல்லக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள். நீலகிரி மாவட்டம் உதகையில் உலக குருதி கொடையாளர்கள் தினத்தை ஒட்டி பொதுமக்களிடையே குருதி வழங்குவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உதகை சேரிங் கிராஸ் பகுதியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரி செவிலியர்கள், மாணவ மாணவிகள் பேரணி நடத்தினர். இதனை துவக்கி வைத்த நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்.
ஒருவருக்கு ரத்தம் தேவைப்பட்டும் ஏற்படாதிருக்க தன்னார்வமாக இரத்த தானம் செய்வேன் என உறுதி அளிக்கிறேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இங்கே வந்துட்டு வண்டிக்கு சரி.
வண்டிக்கு தான். இல்லை, ரெட்
சும்மாவே இருக்குதுல்ல, மைக் ஒரு மூலையில கிடக்குது.
ரெட் கலர்ல எரியுது, பரவாயில்ல தானே?
ரெண்டு நாள் ரெட் அலர்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க ஐஎம்டில இருந்து. சுச்சுவேஷன் மொத்தமாக வந்து மேலே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சிஆர்எஸ்ஆர் மானிட்டர் பண்றாங்க. ஏற்கனவே என்டிஆர்எஃப் டீம் மறுபடி அனுப்பிட்டாங்க. அவங்க இப்போ ஸ்டேஷனாக இருக்காங்க இங்கேயே. இப்போதைக்கு நம்ம எதுவுமே க்ளோஸ் பண்ணலை. ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு, சுச்சுவேஷன் பார்த்துட்டு, டேஞ்சரஸ் ஏதோ இருந்துச்சுன்னா அந்த ஏரியாஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் பிஆர்ஓ மூலமாக தகவல் நான் கொடுக்குறேன். டீம்ஸ் ஏற்கனவே இருக்கிற ஃபார்ட்டி த்ரீ ஜோனல் டீம்ஸ் எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் மீட்டிங் கூட வச்சிருக்கோம். எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும்.
பப்ளிக் வரணும்.
பப்ளிக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், எல்லா லோக்கல்ஸ்க்கு நல்லா தான் தெரியும் எங்க போ எங்க நிக்க நிக்க கூடாது, எங்க போக கூடாதுன்னு. அதே மாதிரி டூரிஸ்ட் கூட வரும்போது வெதர் அப்டேட்ஸ் செக் பண்ணிட்டே இருக்கணும். Social media handles, media handles check பண்ணிட்டு எ- எந்தெந்த லொகேஷன்ஸ் வந்து க்ளோஸ்டு இருக்கோ அங்க தயவு செய்து உள்ள போகக்கூடாது. நம்ம க்ளோஸ் பண்ணிருக்கோம்னா அங்க போகக்கூடாது. அண்ட் பெரிய பெரிய ட்ரீஸ்க்கு கீழே பார்க்கிங் அது பண்ணிட்டு நின்னக்கூடாது.